உருளைக்கிழங்கு வச்சு சிக்கன் ஃப்ரை பண்ணுறது பார்க்குறோம். தேவையான பொருள் வந்து உருளைக்கிழங்கு, கொஞ்சோண்டு புளி, இஞ்சி பூண்டு, அரிசி மாவு, சிக்கன், சில்லி மசாலா, பெப்பர் மசாலா. உருளைக்கிழங்கு உருளைக்கிழங்கு கட் பண்ணி அந்த புளி கொஞ்சம் போட்டு இஞ்சி பூண்டு எல்லாம் போட்டு நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சிக்கோங்க. அரைச்ச எல்லாத்தையும் இது மாதிரி நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். இப்போ எல்லாத்தையும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு,
கொஞ்சம் பழம்.
அரிசி மாவு, சில்லி பவுடர் தேவையான அளவு, பெப்பர் பவுடர், உப்பு தேவையான அளவு போட்டு நல்லா பிசைஞ்சு ஒரு ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். இது மாதிரி நல்லா பிசைஞ்சு இப்படி ஊற வச்சுக்கோங்க ஒரு அரை மணி நேரம். எண்ணெயில் போட்டு நல்லா டீப் ஃப்ரை பண்ணிக்கோங்க. நல்லா மொறு மொறுன்னு பொரிச்சு எடுத்து சுவையாக சர்வ் பண்ணுங்கள். இது மாதிரி சுவையாக பொரிச்சு எடுத்தால் உருளைக்கிழங்கு சிக்கன் பக்கோடா ரெடி.